Geotube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நள்ளிரவில் நடக்கப் போவதென்ன? புஸ்ஸி நிர்மல் கைதாவார்களா? கலக்கத்தில் TVK நிர்வாகிகள். ஆமாம், ஏன்னா இப்போ வந்துட்டு காவல்துறை அறிவிப்பு வந்து ஒன்று வந்திருக்குங்க. அதுபடி பார்த்தீங்கன்னா TVK பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தும் இணைச் செயலாளர் நிர்மல் குமாரும் வந்துட்டு கைது செய்யப்படுவார்கள் அப்படின்னும் அவர்கள் மேலே 5 பிரிவுகளின் கீழ் வழக்குகள் பதிவு செய்யப்படும் ஒரு தகவல் வந்திருக்கு. இன்று நள்ளிரவுக்குள்ளே அவங்க வந்து கைது செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாக தான் தெரிகிறது. அது எப்படி நடக்கும் அப்படிங்கிறது விடிகாத்தாலையில் நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அது தவிர பார்த்திங்கன்னா அந்த நபர்கள் இறந்து போனார்களே அவர்களுக்கு வந்து வருத்தம் தெரிவித்து ஒரு ட்விட்டரில் ஒன்று பதிவு போட்டிருக்காரு விஜய் அவர்கள். அதன்படி பார்த்திங்கன்னா இதயம் நொறுங்கி போயிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. ஸோ அவர் இதயம் நொறுங்கி தான் போயிருக்கும். பட் ஆனால் அவர் ஏன் ஓடி வந்தார் அப்படிங்கிறது தான் டவுட்டு. இதுக்கு நீங்கள் எக்ஸ் தளத்திலேயே கட்சியை நடத்தியிருந்தால் இந்த மாதிரி உயிரிழப்புகள் கூட ஏற்பட்டிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்துட்டு இணையத்தில் வந்துட்டு சோசியல் மீடியாவிலையும் நிறைய இந்த மாதிரி பதிவுகள் பார்க்க முடியுது. ஸோ பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த நிர்மலா சீதாராமன் நம்ம ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து அவங்களும் வந்துட்டு பிரதமரே கரூருக்கு வரதா இருந்தது, ஆனால் அவரை தவிர்த்து விட்டு நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லியிருந்தாங்க ஒரு பதிவு. இவர் மணிப்பூரில் கலவரம் நடக்கும் போதெல்லாம் நம்ம பிரதமர் போகிறதுக்கு தயங்கினார். அங்கே ஏகப்பட்ட பேர் உயிரிழப்புலாம் நடந்தது. ஆனால் இந்த கரூருக்கு மட்டும் வர்றதுன்னா தமிழ்நாடு பாதுகாப்பான மாநிலமாக இருக்கிறனால தான் அவர் வரேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ கரூரில் நடந்த இன்சிடெண்ட்டுக்கு நடிகர் ரஜினிகாந்த் அவர்களும் வந்து வருத்தம் தெரிவித்து பதிவு போட்டிருக்கிறாரு. அவர் என்ன போட்டிருக்கிறாருன்னா, இதை வந்து மனதை உலுக்குகிறது, அவங்களுக்கு வந்துட்டு காயமடைந்தவருக்கும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பதிவு போட்டிருக்கிறாரு. அவர் அவருடைய இதை கரெக்டாக பண்ணிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஐவாஷ் ஆணையம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறாரு. இவர் ஆட்சியில் இருக்கும் போது மட்டும் ஆணையம் அமைச்சு அது ஐவாஷ் கிடையாது. மற்றபடி வந்து எதிர்கட்சிகளான இருந்த திமுக இப்போ ஆட்சியில் இருக்கும்போது அவங்க ஆணையம் அமைச்சா மட்டும் ஐவாஷ் ஆணையம். ஏன்னா இது அவருடைய பழைய பகையை காட்டுது. இந்த அம்மா தான் வந்து ஏற்கனவே தூத்துக்குடி போராட்டத்துக்கு வந்து ஆணையம் அமைச்சு அதில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. ஸோ அது வந்து அவருக்கு ஒரு எரிச்சலை ஊட்டியிருக்கும். அதனால் ஐவாஷ் ஆணையம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கண் கலங்கிய அன்பில் மகேஷ் அப்படின்னு சொல்லிட்டு டைட்டிலில் நிறைய பேர் போட்டிருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா அவர் வந்து அழுது புலம்புனார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்துட்டு பாசிட்டிவாக நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்தது. அதில் வந்துட்டு நம்ம சின்ன ஐயா இருக்கார்ல, அவர் ஹைலைட்டாக ஒரு ஆஸ்காரே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் போட்டிருந்தார். அவருக்கு பதிலடியாக வந்துட்டு அமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, முதல்ல அப்பாவையே ஒழுங்காக நடத்த கற்றுக்குங்க அப்படின்னு சொல்லுங்கிற மாதிரி அவர் பேசியிருக்கிறாரு. இதை தவிர பார்த்தீங்கன்னா வேலூரில் வந்துட்டு திமுக தமாகவுடைய வந்து தொண்டர்களிடையே செம்ம சண்டை நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. இதுக்கு நீதி கேட்டு 41 மக்கள் இன்னும் உயிர் பலியானதற்கு விஜய் தான் காரணம், தவெக தான் காரணம்னு போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. அது நான் வந்து தவெக தொண்டர்கள் வந்து கிழிக்க போய் அது வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது. இது ஒரு பஞ்சாயத்து இந்த சைடு ஓடிக்கிட்டு இருக்குது. இதை தவிர பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் அவர்கள் வந்துட்டு கரூர் நான் செல்ல போகிறேன் அப்படின்னு இப்போ தான் ஞானோதயம் வந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதுக்கு எனக்கு பாதுகாப்பு தரணும், நான் அந்த மக்கள் எல்லாம் இறந்து போன மக்களோட விஷயத்தில் நான் வந்துட்டு பங்கு பெற போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. அது தவிர காயமடைந்தவர்களையும் நான் பார்க்க போகிறேன் ஆஸ்பத்திரியில் போய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ வந்துட்டு இவருக்கு இப்போ தான் ஞானோதயம் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருக்கும் தெரிய வருது. எதுவாக இருந்தாலும் உயிர் போனது போனது தானே விஜய். உங்களிடம் இல்லாத பணமா? ஒரு 4 ஏக்கரோ இல்லை 5 ஏக்கரோ இடத்த வந்து வாடகைக்கு பிடிச்சி அங்கே ஒரு மாதிரி இந்த மாதிரி ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தியிருந்தீங்கன்னா இந்த மாதிரி உயிர் பலியெல்லாம் ஏற்பட்டிருக்காதுல்ல. இப்போ வந்து எத்தனை லட்சத்தை கொடுத்தாலும் அந்த உயிர்கள் திரும்ப வருமா விஜய்? இதை நீங்கள் கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திக்க வேணாமா அப்படின்னு தான் எல்லா இணையவாசிகளும் கேட்குறாங்க. ஸோ இதுதான் இன்றைக்கி நடந்த நிகழ்வுகள். இது உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த சேனலில் போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா புதிய லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.